தின் சைக்ளோபீடியா. இந்த புக்கோட ஆத்தர் நேம் என் சொக்கன். இந்த புக்கில் 12 வகையான பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை பற்றின கதை தான் அந்த புக்கு. முதல்ல அரிசி. பசிக்கிறது என்றார் ஔவையார். சற்று நேரம் பொறுத்து கொள்ளுங்கள் தாயே, சமையல் தயாராகி கொண்டிருக்கிறது என்றார் ஒருவர். அருமையான கீரை கூட்டு. வெறும் கீரை தானா? அரிசி சோறு இல்லையா? ஊர் ஊராக சுற்றுகிறவர்கள் நாங்கள், அரிசிக்கு எங்கே போவோம்? அவர்கள் பரிதாபத்துடன் கேட்டார்கள். ஏதோ சாலையோரமாக கிடைத்த கீரையை பித்து சமைத்திருக்கிறோம். ஔவையார் புன்னகைத்தார். இந்த நாட்டு அரசன் யார் தெரியுமா? நாஞ்சில் வல்லவன். அவன் மிகவும் நல்லவன், புலவர்களின் தகுதி அறிந்தவன். நாங்கள் அவனிடம் எதை கேட்டாலும் கிடைக்கும் என்றார். கொஞ்சம் பொறுங்கள், நாங்கள் அரசனை சந்தித்து அரிசி வாங்கி வருகிறேன் என்றார். நேராக நாஞ்சில் வள்ளுவனை சந்திக்கச் சென்றார் ஔவையார். தங்களுடைய நிலைமையை சொன்னார். அரசே, எங்களுக்கும் கொஞ்சம் அரிசி வேண்டும், தருவீர்களா என்று கேட்டார். கண்டிப்பாக தருகிறேன் புலவரே என்றார் நாஞ்சில் வள்ளுவன். அவன் கை தட்டியதும் அரிசி வந்தது. எவ்வளவு அரிசி? ஒரு கைப்பிடியா? ஒரு கிலோவா? ஒரு மூட்டையா? இல்லை. மலை போன்ற ஒரு யானை, அதன் முதுகு நிறைய அரிசி, அரிசி, அரிசியோ அரிசி. அந்த யானையும் அதன் மீது இருக்கும் அரிசி மொத்தத்தையும் ஔவைக்கு கொடுத்து விட்டான் நாஞ்சில் வள்ளுவன். உங்களுடைய புலமைக்கு ஏதோ என்னால் முடிந்த சிறிய பரிசு. ஔவையார் சிலிர்த்து போனார். யாம் சில அரிசி வேண்டினோம், பெரும் களிறு நல்கியோனே என்று அவனை தாராளமாக புகழ்ந்து பாடினார். புறநானூறு என்ற தமிழ் நூலில் இடம்பெற்றுள்ள கதை இது. அந்த கால மக்கள் அரிசி சோறுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அன்று முதல் இன்று வரை உலகில் மிக அதிகமாக சாப்பிடப்படும் தானியம் அரிசிதான். பல நாடுகளில், குறிப்பாக ஆசியாவில் அரிசி பயிரை முதன்மையாக விளைவிக்கப்படுகிறது, உண்ணப்படுகிறது. ஆனால் எல்லா அரிசியும் ஒன்றல்ல. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஊரிலும் வெவ்வேறு விதமான அரிசிகள் பயிராகின்றன. இப்படி சுமார் 15,000 அரிசி வகைகள் உள்ளன என்கிறது ஒரு புள்ளி விவரம். சந்தேகம் இருந்தால் நம் தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் உள்ள கேரளாவில் நுழைந்து பாருங்கள். அவர்கள் சாப்பிடும் அரிசி கொஞ்சம் தடிமனாகவும் லேசான சிவப்பு நிறத்திலும் காணப்படும். சுவையும் வித்தியாசமாக இருக்கும். ஜப்பானியர்களுக்கு அரிசி சோறு தான் பிரதான சாப்பாடு. மற்றதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். நாம் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் என்று சொல்வதையே அவர்கள் ஹசகோசன் காலை அரிசி, ஹிருகோசன் மதிய அரிசி, ஃபன்ஹோசன் இரவு அரிசி என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். இதேபோல் பங்களாதேஷ், சீனா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் ஒரு பழக்கம். ஒருவரை புதிதாக சந்திக்கும் போது குட் மார்னிங், நல்லா இருக்கீங்களா என்று விசாரிப்பதற்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய அரிசியை சாப்பிட்டார்களா என்று விசாரிப்பார்கள். காரணம், அரிசி என்பது வெறும் உணவு மட்டுமல்ல. நாட்டில் நல்ல வளம் இருக்கிறது, மக்கள் நன்கு சம்பாதித்து சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்பதற்கான ஒரு அடையாளமாகவே அது கருதப்படுகிறது. அதனால்தான் நம்முடைய திருமணங்களில் அரிசியில் மஞ்சள் துடைத்து அச்சதை என்ற பெயரில் தூவுகிறார்கள். கிட்டத்தட்ட இதேபோல் திருமணங்களின் போதும் அரிசியை தூவும் வழக்கம் அமெரிக்காவிலும் வேறு பல கலாச்சாரங்களிலும் உண்டு. இதற்கு காரணம், ஒரே ஒரு நெல்மணியை மண்ணில் ஊன்றி வைத்தால் போதும், அது வளர்ந்து ஏராளமான நெல்மணிகளை தருகிறது. அதேபோல் திருமணமாகும் இந்த ஜோடியும் எல்லா வளங்களுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். அதன் அடையாளம்தான் அரிசி. அரிசி முதன்முறையாக எந்த நாட்டில் பயிரிடப்பட்டது என்பதற்கான உறுதியான சான்றுகள் இல்லை. சீனாவாக இருக்கலாம். ஏனெனில் கிமு 2800ஆம் ஆண்டு வாக்கில் சீன பேரரசர் ஒருவரை பற்றிய குறிப்புகளில்தான் நாம் அரிசியை முதன்முறையாக சந்திக்கிறோம். சீனர்கள் அரிசியை மிருகங்கள் தந்த பரிசு என போற்றுகிறார்கள். அதற்காக அவர்கள் ஒரு சொல்லும் நாடோடி கதை மிகவும் சுவாரஸ்யமானது. ஒரு முறை பெரிய வெள்ளம் வந்து உலகமெல்லாம் மூழ்கிவிட்டதாம். அதில் தப்பி பிழைத்த சிலர் சாப்பிடுவதற்கு ஏதுமில்லாமல் தவித்தார்களாம். அப்போது அந்த வழியாக ஒரு நாய் ஓடியது. அதன் வாலில் ஏதோ சிக்கியிருந்தது. இதை பார்த்த மக்கள் சட்டென்று அந்த நாயை பிடித்தார்கள். அதன் வாலை ஆராய்ந்து பார்த்தார்கள். அங்கே ஏதோ மணி போல் வினோதமாக தட்டுப்பட்டது. அவர்கள் அந்த மணியை நிலத்தில் ஊன்றினார்கள். தொடர்ந்து மழை பொழிய அங்கே ஒரு செடி முளைத்தது, வளர்ந்தது. அதன் உலகின் முதல் நெல் கதிர். அதன் மூலம்தான் நாம் எல்லோருடைய பசியும் பஞ்சமும் தீர்ந்து சுபிட்சம் பெறுகிறது என்று சீனர்கள் நம்புகிறார்கள். அரிசி எப்படி விளைவிக்கப்படுகிறது? நம் ஊர் பழந்தமிழ் நூல்களில் இதை 5 நிலமாக வர்ணிக்கின்றன. அவை முகம், பிரதிமுகம், கருப்பம், விளைவு மற்றும் துய்த்தல். முதலில் நெல்மணிகளை மண்ணில் ஊன்றுவார்கள். இதுதான் முகம். பின்னர் அந்த நெல்மணிகள் வளர்ந்து சிறிய நாற்றுக்களாக மாறும். இவற்றை பிடுங்கி வேறொரு இடத்தில் நடுவார்கள். இதற்கு பெயர் பிரதிமுகம். இப்படி நடப்பட்ட நாற்றுகள் நன்கு செழித்து வளரும். அவற்றில் கதிர்கள் தென்படும். நெல்மணிக்கு தோன்றும். நன்றாக வளர்ந்து பால் பிடிக்கத் தொடங்கும். இதை கருப்பம் என்பார்கள். அடுத்து இந்த கதிர்கள் அனைத்திலும் நெல்மணிகள் செழிப்பாக வளர்ந்து கொத்து கொத்தாக காட்சியளிக்கும். எங்கு பார்த்தாலும் பசுமை தாங்கி நெல் வயல்கள் கண்ணுக்கு இதமாக இருக்கும். இந்த நிலையின் பெயர் விளைவு. நிறைவாக அந்த நெல்லை கதிர்களை அறுத்து எடுத்து தானிய மணிகளை பிரிப்பார்கள். அதிலிருந்து கிடைக்கும் நெல்லை சுத்தப்படுத்தி அரிசியாக்கி சமையலுக்கு பயன்படுத்துவார்கள். இதுதான் துய்த்தல். அதாவது இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதுக்கு பலனை அனுபவித்தல். இந்த 5 நிலைகளுக்கிடையே நெல் பயிருக்கு நடுவே ஆங்காங்கே விளையும் மற்ற வீணான பயிர்களையும் பிடுங்கி நீக்குவார்கள். அதற்கு களை எடுத்தல் என்று பெயர். கதிர் அறுவடை செய்யப்பட்ட நெல் மணிகளை எடுக்கப்பட்ட பின் அதிலிருக்கும் மீள்தோலை நீக்கி அரிசியை வெளிக்கொண்டு வர வேண்டுமல்லவா? அந்த காலத்தில் இதனை மனிதர்களே செய்தார்கள். அந்த அரிசிக்கு கைக்குத்தல் அரிசி என்று பெயர். இப்போது இந்த வேலையை இயந்திரங்களிடம் விட்டுவிடுகிறார்கள். இதனால் அரிசியில் உள்ள முக்கியமான சத்துக்கள் வீணாகின்றன என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இன்றைக்கும் கைக்குத்தல் அரிசிக்கு தான் மவுசு அதிகம். அரிசியை அடிப்படையாக கொண்ட பழமொழிகள், வாசகங்கள் எல்லோர் கலாச்சாரங்களிலும் உண்டு. உதாரணமாக தமிழில் அற்ப பதரே என்று திட்டுவார்கள். அர்த்தம் என்ன தெரியுமா? பொதுவாக நெல்லுக்குள் அரிசி இருக்கும். அப்படி அரிசி இல்லாமல் வெறும் மேல் தோல் மட்டும் இருந்தால் அதற்கு தான் பதர் என்று பெயர். பதர் வகை நெல் சமையலுக்கு பயன்படாது. அதேபோல் எதற்கும் உபயோகப்படாமல் இருப்பவர்களை அற்ப பதரே என்று திட்டுகிறார்கள். அரிசியில் சமைக்கப்படும் முக்கியமான உணவு வகைகள் என்று பார்த்தால் இட்லி, தோசை, சாதம், பிரியாணி, முறுக்கு, பாயசம், கஞ்சி, பணியாரம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். உடைத்த அரிசியில் உப்புமா செய்வதும் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆசையாக விரும்பி சாப்பிடுகிற பொரி, அவல் போன்ற தின்பண்டங்களும் அரிசியிலிருந்து தான் கிடைக்கின்றன. அரிசியை சமையலை தவிர வேறு விதமாகவும் பயன்படுத்தலாம். உதாரணமாக சிலர் அரிசியில் ஓவியம் வரைவார்கள். அதை ஒருவர் பெட்டியில் வைத்து பரிசாக தருவார்கள். இந்தியா போல் அரிசி அதிகம் சாப்பிடும் நாடுகளில் தினந்தோறும் நம் உடலுக்கு தேவையான ஆற்றலை அரிசியே தந்துவிடுகிறது. ஆனால் அதே சமயம் அரிசியை மிகுதியாக சாப்பிட்டால் குண்டாகி விடுவோம். வேறு பல நோய்களும் வரக்கூடும் என்று மருத்துவர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆக அளவுக்கு மிஞ்சினால் அரிசியும் நஞ்சு. அதோடு எல்லா வகை தானியங்களையும் போதுமான விகிதத்தில் கலந்து சமைத்து சாப்பிட்டால் நலமாக வாழலாம்.
தின் சைக்ளோபீடியாவின் இரண்டாவது கதை உப்பு. உப்பு. அந்த சிறுவனுக்கு ஒரே வருத்தம். நான் ஏன் இவ்வளவு குள்ளமாக இருக்கிறேன்? அம்மா டெலோரிஸ் அவனை தேற்ற முயன்றார். நீ ஒன்றும் குள்ளம் கிடையாது மைக்கேல். உன்னுடைய வயசுக்கு இது சரியான உயரம்தான். இல்லைம்மா, பேஸ்கெட் பால் விளையாடுவதற்கு இந்த உயரம் பத்தாதுன்னு எங்கள் கோச் சொல்கிறார் என்றார் மைக்கேல். நீ வேணாம்னு ஸ்கூலுக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் பாரு. ஒவ்வொருத்தரும் ஒட்டகம் மாதிரி உயரமாக இருக்கான். அவங்களோட ஒப்பிட்டா என் உயரம் ரொம்ப கம்மி. எனக்கு எப்படி பேஸ்கெட் பால் டீமில் இடம் கிடைக்கும்? டெலோரிஸ் புரிந்தது போல் தலையாட்டினார். அவரது மகன் மைக்கேலின் ஒரே கனவு அவனுடைய பள்ளியின் கூடைப்பந்தாட்ட அணியில் சேர்வதுதான். அதற்கு தடையாக இந்த உயர பிரச்சனை. மைக்கேலை சமாதானப்படுத்துவதற்காக அவர் ஒரு வித்தியாசமான பிரார்த்தனையை சொன்னார். தினமும் உன்னோட ஷூவில் கொஞ்சம் உப்பை போட்டுவிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கோ. அவர் உன்னை உயரமாக மாற்றிடுவார். உற்சாகமானான் மைக்கேல். நாள்தோறும் அவர் சொன்னது போலவே காலணியில் உப்பை நிரப்பினான். கடவுளிடம் பிரார்த்தனையும் செய்தான். எப்படியாவது என்னை நல்ல உயரமாக மாற்றிடு. மைக்கேலின் நம்பிக்கை விரைவில் பலித்தது. அவன் தனது பள்ளி அணியில் இடம் பிடித்தது மட்டுமல்லாமல் படிப்படியாக உயர்ந்து உலகின் முன்னணி கூடைப்பந்தாட்ட நட்சத்திரங்களில் ஒருவராக உயர்ந்துவிட்டார். நமக்கெல்லாம் நன்றாக தெரிந்த மைக்கேல் ஜோர்டன் தான் அவர். உணவில் கொஞ்சோண்டு சேர்த்துக்கொள்ளும் அற்ப சமாச்சாரமாக நாம் நினைக்கின்ற உப்பை பற்றி இவ்வளவு சுவாரஸ்யமான பல நிஜ கதைகள் உண்டு. காரணம், உப்பில்லாத உணவில் கொஞ்சமும் ருசி இருக்காது. நம் ஊரில் உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று பழமொழியே உண்டு. இன்றைக்கும் யாராவது ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி பேசினால் பக்கத்தில் இருப்பவர்கள் உடனே சொல்வார்கள், என்னையா உப்பு சப்பு இல்லாமல் உளறி கொட்டுறே. ஆக உப்பு என்பது எந்த பண்டத்திலும் சுவையை கூட்டி தரக்கூடிய ஒரு காரணி. அது மட்டுமில்லை, அதை தவிர்த்து மனித உயிர்கள் வாழ்வதே சாத்தியமில்லை. இன்னைக்கும் நம்முடைய உலகிலேயே கணிசமான அளவு உப்பு இருக்கிறது. நமது இதய துடிப்பு சீராக இருக்கிறதா, உடம்பின் வெவ்வேறு இயக்கங்களுக்கு தேவையான பல திரவங்கள் சரிவர சுரக்கின்றனவா என்றெல்லாம் கவனித்து கட்டுப்படுத்துவது இந்த உப்பின் அளவுதான். அதற்காக உப்பை அள்ளி அள்ளி தின்ன முடியாது. உணவில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் உப்பை சேர்த்து கொண்டால் வேறு பல கோளாறுகள் வரக்கூடும். ஆக உப்பு அதிகமானாலும் பிரச்சனை, குறைவானாலும் பிரச்சனை. அதை சரியானபடி கவனித்து சேர்த்து கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம். அடிப்படையில் உப்பு என்பது ஒரு வேதியியல் சேர்மம். அதன் ரசாயன பெயர் சோடியம் குளோரைடு. சாதாரணமாக நாம் பயன்படுத்தும் உப்பு வெள்ளை நிற நைஸான பொடியாகவோ சிறு கற்களைப் போலவோ இருக்கும். ஆனால் உண்மையிலே உப்பு ஒரு குறிப்பிட்ட நிறமோ வடிவமோ கிடையாது. நம்முடைய பயன்பாட்டுக்கு ஏற்ப பல வகைகள், பல வண்ணங்கள், பல வடிவங்களில் உப்பு தயாரிக்கப்படுகிறது. கடல் நீரில் ஏராளமான உப்பு உள்ளது. அதை அகலமான பாத்திகளில் நிரப்பி சூரிய வெளிச்சத்தில் காயவிட்டால் நீர் பசை எல்லாம் விலகி உப்பு மட்டும் கீழே படியும். அதனை எடுத்து சுத்தப்படுத்துவார்கள். இப்படி பாத்தி கட்டி உப்பு தயாரிக்கும் இடங்களுக்கு தமிழில் உப்பளம் என்று பெயர். உப்பு பிளஸ் அளம், அதாவது உப்பு விளைவிக்கும் இடம். அதேபோல் உப்பு விற்பனை செய்கிறவர்களுக்கும் தமிழில் ஒரு அழகான பெயர் இருக்கிறது, உமணர்கள். இவர்கள் வண்டியிலோ தங்களுடைய முதுகிலோ உப்பு மூட்டைகளை சுமந்தபடி சந்தைகளுக்கு செல்வார்கள். அல்லது கூடையில் மூட்டையில் உப்பை ஏந்தியபடி வீதி வீதியாக நடப்பார்கள். இதை பார்த்த தமிழர்களுக்கு ஒரு அட்டகாசமான யோசனை. தங்களுடைய குழந்தைகளை முதுகில் சுமந்து கொண்டு நடப்பதற்கு உப்பு மூட்டை சுமப்பது என்று அழகான பெயர் சூட்டிவிட்டார்கள்.
திருக்காட்டுப்பள்ளி என்ற ஊர். அங்கே சிவப்பிரகாச சுவாமிகள் என்கிற புலவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய வீடு இருக்கும் வீதியில் ஒரு பெண் உப்பு விற்றுக் கொண்டு சென்றாள். உப்பு வாங்கலையோ உப்பு. இதைக் கேட்ட சிவப்பிரகாசரின் தாயார் அவரை அழைத்தார். நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன். நீ போய் அந்த பொண்ணுக்கிட்டே உப்பு வாங்கிட்டு வா என்றார். சிவப்பிரகாசகர் வாசலுக்கு சென்றார். அந்த பெண் உப்பு விற்கும் அழகு அவரை ஈர்த்து விட்டது. இந்தாம்மா, இங்கே வா என்று அவளை சும்மா அழைக்காமல் அதற்காகவே ஒரு வெண்பா பாடிவிட்டார். நிறைய உழுதோ வெளிதோ கொழுவும் பிறையை முடிக்கும் அணியும் பெம்மான் உறையும் திருக்காட்டுப்பள்ளி திரிவாய் நீ இங்கு இரு காட்டு உப்பு அள்ளி எமக்கு. இந்த பாடலின் அர்த்தம், நிலாவை தலையில் அணிந்த இறைவன் எழுந்தருளியிருக்கும் திருக்காட்டுப்பள்ளி என்கிற ஊரில் திரிகிற பெண்ணே, உன்னிடம் நிறைய உப்பு விற்பனைக்கு உள்ளதா? அது நல்ல தரமான வெண்மையான உப்பா? அதை அள்ளிக்காட்டு, நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம். இப்படி உப்பை பற்றி கவிதைகள் மட்டுமல்ல, நிறைய கதைகளும் எழுதப்பட்டிருக்கின்றன. தூத்துக்குடி வட்டார உப்பளங்களில் வாழும் மனிதர்களை பற்றி ராஜம் கிருஷ்ணன் எழுதிய கரிப்பு மணிகள் நாவல் மிகவும் புகழ் பெற்றது. மனித சரித்திரத்தில் உப்புக்காக பல சண்டைகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த நாள் கப்பல்களில் மிகவும் மதிப்புள்ளதாக முக்கியமாக கருதப்பட்ட சரக்கு தங்கமோ வெள்ளியோ அல்ல, உப்புதான். கொலம்பஸ் கூட உப்பை தேடி உலக பயணம் சென்றவர்தான். இன்றைக்கும் உப்பில்லாத ஒரு வாழ்க்கையை நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆனால் தமிழகத்தின் ஒரு குறிப்பிட்ட கோயிலில் மட்டும் கடவுளுக்கு படைக்கப்படுகிற உணவில் துளி உப்பு கூட இருக்காது. அந்த தெய்வத்தின் பெயரே உப்பிலியப்பன். உண்மையிலே அந்த பெயர் ஒப்பிலியப்பன் என்று இருக்க வேண்டும். உப்பு இல்லா அப்பன், அதாவது தனக்கு இணை இல்லாத தெய்வம். இந்த பெயரை யாரோ உப்பிலியப்பன் என்று தவறாக குறிப்பிட அதுவே பின்னர் பிரபலமாகிவிட்டது. உப்பு இல் அப்பன், உப்பு சாப்பிடாத தெய்வம் என்று அதற்கு அர்த்தம் சொல்லி அதை அடிப்படையாக வைத்து பல புராண கதைகள் கூறப்பட பிறந்துவிட்டன. இன்றைக்கும் அந்த கோவிலுக்குள் உப்பு அனுமதி இல்லை. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்த நேரம் உப்பை அடிப்படையாக வைத்து ஒரு பெரிய போராட்டம் நடைபெற்றது. அதற்கு தலைமை தாங்கியவர் மகாத்மா காந்தியடிகள். அப்போதைய பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளிநாட்டிலிருந்து உப்பு இறக்குமதி செய்து இங்கே இந்தியாவில் விற்க நினைத்தது. அந்த உப்பின் விலை மிகவும் அதிகமாக இருந்தது. இந்திய மக்கள் யோசித்தார்கள், நாம் ஏன் எதற்காக ஏகப்பட்ட விலை கொடுத்து வெளிநாட்டு உப்பை வாங்க வேண்டும்? நம் ஊரிலே உப்பு காய்ச்சிக் கொள்ளலாமே. ஆங்கிலேயர்கள் சும்மா இருப்பார்களா? உப்பு காய்ச்சுவதற்கென்று தனி வரியே விதித்தார்கள். அதன் மூலம் உள்ளூர் உப்பை மொத்தமாக முடக்கிவிட நினைத்தார்கள். காந்தியடிகளும் மற்ற பல சுதந்திர போராட்ட தலைவர்களும் இதனை எதிர்த்து அணி திரண்டார்கள். மக்களின் அத்தியாவசிய தேவையான உப்புக்கு வரி போடுவது கொஞ்சம் நியாயமில்லை என்றார்கள். அரசாங்கத்தை எதிர்த்து நாங்களே சொந்தமாக உப்பு காய்ச்சப் போகிறோம் என்று அறிவித்தார்கள். இதையடுத்து இந்தியா முழுவதும் வெவ்வேறு இடங்களில் ஏராளமான தலைவர்கள், தொண்டர்கள் ஆங்கிலேய அரசாங்கத்தை கண்டித்து உப்பு காய்ச்சினார்கள். உப்பு சத்தியாகிரகம் என்று அழைக்கப்பட்ட இந்த போராட்டம் இந்தியாவின் விடுதலை போரில் முக்கிய பங்களித்தது. பாண்டி என்ற ஒரு பழைய விளையாட்டை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதிலேயும் உப்பு உண்டு. ஆனால் இந்த உப்பை நாம் சாப்பிட முடியாது. பாண்டி ஆட்டத்தின் நடுவே ஒவ்வொரு அணியும் புள்ளிகளை ஜெயிக்கும் போது அதன் அடையாளமாக தரையில் காலை சுற்றி ஒரு வட்டம் வரைவார்கள். இந்த வட்டங்களுக்கு தான் உப்பு என்று பெயர். அதாவது கிரிக்கெட்டில் ரன் மாதிரி. பாண்டி விளையாட்டுக்கு உப்பு போட்டியின் நிறைவில் அதிக உப்புகளை கொண்ட அணிதான் வெற்றி பெறும்.
அவ்வளவு ஏன், உங்கள் அப்பாவும் அம்மாவும் மாதந்தோறும் அலுவலகத்தில் சம்பளம், அதாவது சேலரி வாங்குகிறார்களே, அது கூட உப்பிலிருந்து வந்த வார்த்தை தான் தெரியுமா? ரோமானிய பேரரசில் வேலை செய்த படை வீரர்களுக்கெல்லாம் சம்பளம் தரும்போது வீட்டுக்கு உப்பு வாங்குவதற்காக என்று குறிப்பிட்டு தருவார்கள். அந்த சால்ட்டில் இருந்ததான் சேலரி என்றது சேலரி வந்தது. அடுத்த முறை நீங்கள் கடைக்கு சென்றால் கவனித்து பாருங்கள். உப்பு பாக்கெட்களில் அயோடைஸ் சால்ட் என்று குறிப்பிட்டப்பட்டிருக்கும். சோடியம் குளோரைடு தான் உப்பு என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அயோடின் எங்கிருந்து வந்தது? நம்முடைய உடலுக்கு தேவையான ஒரு முக்கிய சக்தி அயோடின். இதன் பற்றாக்குறையால் உலகம் முழுக்க பல குழந்தைகளும் பெரியவர்களும் அவதிப்படுகிறார்கள். இதை தவிர்ப்பதற்காக உப்பில் அயோடினை கலந்து விற்பனை செய்ய தொடங்கினார்கள். இந்த உப்பை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் சுவையும் கூடும், உடலுக்கு தேவையான அயோடினும் கிடைத்துவிடும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அட, மாங்காய் என்றதும் தான் ஞாபகம் வருகிறது. கூப்பிடும் தூரத்தில் கோடைக்காலம் வந்துவிட்டது. மாங்காய் வாங்கி நறுக்கி அதில் உப்பு தூவி ருசியாக தின்போம் வாருங்கள். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் கதை படிக்கலாம்.